அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பதிவுக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி எப்போதும் போல் ஒரு ரெக்வஸ்ட், இது வரைக்கும் நம்ம சேனலை யாரோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. அப்புறம் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தாராளமாக சொல்லலாம். இப்போ நம்ம பதிவுக்குள்ளார ஃபஸ்ட்டாக போயிடலாம். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், பல நேரங்களில் நம்ம சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு ரொம்பவே குழம்பி போயிடுறோம். சின்ன சின்ன விஷயங்களில் முடிவு எடுக்கிறது அப்படின்னா ஓகே, பெரிய விஷயங்களில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நம்ம குழம்பி போயிடுறோம் இல்லையா? அந்த மாதிரி தயவு செஞ்சு யாரும் குழம்ப வேணாம். அதாவது நம்ம என்ன செய்கிறோம் என்ன பண்ணுறோங்கிறது மற்றவங்களுக்கு தெளிவாக புரியவில்லை அப்படின்னு சொன்னாலும் கூட நாம் என்ன செய்கிறோம் என்ன பண்ணுறோங்கிறது நமக்கு நல்ல தெளிவாகவே தெரியும். நம்ம லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு முக்கியமான ஒரு டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு நிலையில் நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எடுக்கக்கூடிய முடிவு சரியானது அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கும் இல்லையா? நாம் செய்கிறது சரிதான், சரியான வழியில தான் போயிட்டுருக்கோம், இப்படி பண்ணுறது தான் நமக்கு நல்லது அப்படின்ட்டு நம்ம ஒரு முடிவை எடுத்துட்டோம் அப்படின்னா எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பொறுப்பை படைத்தவன் இடத்துல கொடுத்து விட்டு நாம் காரியத்தில் இறங்கிடணும். அதுக்கு மேலே உள்ளதை என்ன என்ன வரும் என்ன மாதிரி நடக்குங்கிறது போக போகத்தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அந்த முடிவே எடுக்க முடியாமல் இந்த தவிக்கிற சூழ்நிலை இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி யாராவது ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எந்த முடிவும் எடுக்க முடியல அப்படின்னா தயவு செஞ்சு ஸ்ட்ராங்காக முடிவு எடுக்க பழகி கொள்ளுங்கள். எப்போதுமே நாம் யோசித்து நம்மளோட லைஃப்காக ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படிங்கும்போது அது வந்து மற்றவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஒப்பீனியன்ஸை விட, ஒப்பீனியன் தான் மற்றவங்க கொடுப்பாங்க, அதை விட நாம் எடுக்கக்கூடிய முடிவு வந்து எப்போதும் சரியானதாக தான் இருக்கும், கொஞ்சம் தெளிவானதாக தான் இருக்கும். ஏண்டா நம்ம ஃபீல் பண்ணி ஒவ்வொன்றையும் பார்ப்போம், இது இது நடந்தால் என்ன சூழ்நிலை, இது இது நடந்தால் நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுவோங்கிறத நம்ம சிந்திச்சிடுவோம். ஸோ அதனால் நம்ம ஒரு முடிவை தீர்மானமாக எடுத்துட்டோம் அப்படின்னா தைரியமாக செயல்படணும். ஒரு குழப்பவாதிகளாகவே இருக்கக்கூடாது. குழம்பிக்கிட்டே இருந்தால் அது நமக்கும் நல்லதில்லை, எதற்குமே நல்லதே கிடையாது. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பிரபலமான ஒரு கதை தான். ஏற்கனவே என்னோட ஏதோ ஒரு வீடியோவில் நான் இந்த கதையை சொல்லி இருக்கேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதே கதையை ஒரு சின்ன நினைவூட்டலாக உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது இந்த சந்தைக்கு கழுதையை விற்க போன தந்தையும் மகனையும் பற்றின ஒரு கதை பெரும்பாலானவர்களுக்கு தெரிந்திருக்கும், நான் பேசியிருக்கிறேன். அதாவது தந்தையும் மகனும் தங்களிடத்தில் இருக்கக்கூடிய கழுதையை சந்தையில் கொண்டு விற்பனை செய்வதற்காக அவர்களுக்கு ஒரு பண தேவை. இந்த கழுதையை விற்பதாக முடிவு செய்தாகிவிட்டது. இதை கழுதையை விற்றாதான் அவர்களுக்கு அந்த பண தேவை வந்து சரியாகும். ரொம்ப முக்கியமான விஷயத்திற்கு பண தேவை. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கழுதையை அழைச்சிக்கிட்டு போறாங்க தெருவுல. ஒரு பக்கம் தந்தை, இன்னொரு பக்கம் மகன், நடுவுல கழுதை நடந்து போயிட்டு இருக்கும் போது திண்ணையில் சில ஆண்கள் வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்துட்டு, இவர்கள் என்ன முட்டார்களா, இவ்வளோ பெரிய கழுதையை வச்சிருக்காங்க, எதுக்காக இவங்க நடந்து போகணும், ஏறி அதில் அமர்ந்து செல்லலாம் இல்லையா, கால் வலிக்க நடக்கிறாங்களே, இவங்க சரியான முட்டாள்கள்னு சொன்னாங்க. அதை ரெண்டு பேரும் காதுல வாங்கிட்டு, ஆமால ஏன் நம்ம முட்டாள்தனமா நடக்கணும், கழுதையின் மேல அமர்ந்து செல்லலாம் சொல்லிட்டு ஏறி உட்கார்ந்தாச்சு. கழுதை இப்ப இவர்களை தூக்க முடியாமல் தூக்கி செல்லுது. ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் அங்க சில நபர்கள் பார்த்துட்டு, ஒரு சின்ன கழுதை மேல ரெண்டு பேர் ஏறி உட்கார்ந்துருக்காங்க, எவ்வளவு பாரம் தான் அது சுமக்கும், கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாத மனிதர்கள்னு பேச உடனே யோசிச்சுட்டு, யாராவது ஒருவர் உட்கார்ந்தா கூட ஓகே தானே, ஏன் ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்கன்னு பேசுனதுனால தந்தை என்ன செய்யறாரு, மகனை உட்கார வச்சுட்டு அவர் வேகமா கீழே இறங்கிடுறாரு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனதோட வேறு சிலர் பாக்குறாங்க. அவங்க என்ன மாதிரி பேசுறாங்க அப்படின்னா, ஒரு சின்ன பையன் ஏறி உட்கார்ந்துருக்கான் கழுதை மேல, வாலிபனா தானே இருக்கான், அவன் நல்லா நடக்கலாம் இல்ல, அவனுக்கு என்ன குறை, ஒரு வயசான தந்தை வந்து சைட்ல அப்படியே நடந்து போயிட்டு இருக்காரு, அவரால் நடக்க முடியலை, அவரை குறை வச்சுட்டு இவன் நடக்கலாம் இல்ல, என்ன ஒரு பையன் அப்படின்னு பேச உடனே அந்த பையன் கீழே இறங்க தந்தை ஏறி அது மேல உட்காந்துக்கிறார். இப்படியே கொஞ்சம் தூரம் போறாங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னாக்கா பாக்குறாங்க, வேற ஒரு பெண்மணி, ஒரு வயதான பெண்மணி அவரை நிறுத்தி, ஏனப்பா பெரிய ஆளு தானே நீ, ஒரு சின்ன புள்ள சைட்ல வரானே நடந்து, எவ்வளோ தூரமா நடந்து வரானோ தெரில, நீ அவனை ஏறி உட்கார சொல்லிட்டு நீ கொஞ்சம் தூரம் நடக்கலாம் இல்ல, நீ என்ன இவ்வளோ பெரிய ஆள் ஏறி உட்காந்து வரேன்னு சொல்ல, என்ன செய்வதென்றே அவர்களுக்கு தெரியவில்லை. குழம்பி போய்விட்டாங்க. அவர்களுக்கு சந்தைக்கு செல்லணும், இந்த கழுதையை விற்கணும் ஒரு முடிவு செய்யறாங்க தந்தையும் மகனும். என்ன செய்யறாங்க அப்படின்னா, இவர்கள் யார் சொல்வதையும் காதில் நம்ம போட்டு கொள்ளக்கூடாது, இவர்கள் சொல்வதையெல்லாம் நம்ம காதுல கேட்டா குழப்பம் அடைந்து விடுகிறோம் அப்படின்னு இறுதியில் புரிந்து கொண்டாங்க. உடனே என்ன செய்யறாங்க, இதனால் நமக்கு காலதாமதமும் ஆகிறது, ஸோ இவங்க சொல்றதையெல்லாம் நம்ம காதுல வாங்காம போனா தான் நம்மளுடைய காரியத்தை சாதித்து விட்டு விரைவில் வீடு வர வேண்டும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் செஞ்சுட்டு என்ன செய்யறாங்க, செவிடர்கள் மாதிரி காதுல யார் பேசுறதையும் பேசிட்டு தான் இருக்காங்க. ஒருத்தவங்க அவங்கவுங்க ஒப்பீனியனை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இவர்களை பார்த்து ஏதாவது ஒரு விமர்சனத்தை முன்வைத்து கொண்டு தான் இருப்பாங்க. ஸோ அப்போ அதை காதுலயே வாங்காம வேகமா போறாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போன தூரம் அவர்கள் பேசுறது அந்த பாவனைகள் எல்லாம் தெரியுது. ஸோ அப்போ மகனும் தந்தையும் என்ன செய்யறாங்க, நாம செவிடர்களா மட்டும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஊமையர்களாகவும் கொஞ்சம் குருடர்களாகவுமே நம்ம இருந்து விடுவோம். அப்பொழுதுதான் அவர்கள் பேசுவது ஒரு பாவனையால் கண்களுக்கும் தெரியாது. நாம பதில் பேசணும்னு நினைச்சு ஊமை என்று நினைத்து கொண்டா நம்ம அதுக்கு பதிலும் கொடுக்க மாட்டோம். செவிடர்களாக இருந்தால் ஒன்றுமே காதலையும் விழாது, நம்ம காரியத்தில் மட்டும் கவனமாக இருப்போம் என்று சொல்லி செவிடர்களை போன்றும் குருடர்களை போன்றும் ஊமையர்களை போன்றும், அதாவது கண்கள் பார்க்க முடியாது, வாய் பேச முடியாது, காது கேட்காது, அப்போ ஒரு ஜடம் மாதிரி இருப்போம் இல்லையா, நம்ம பாட்டுக்கு செயல்பட்டுக்கிட்டு இருப்போம், கவனம் சிதறாது. உண்மையில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செஞ்சுட்டு இருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மையில் இருந்தால் தான் சாதிக்க முடியும் என்று நேராக எதையும் காதில் வாங்காம யாரையும் பார்க்காமல் கூப்பிடுறாங்க கை கூட்டி, அவங்க கிட்ட போகாம யார்கிட்டையும் எதையும் பேசாம நேராக சந்தைக்கு போறாங்க. அந்த இடத்துல அந்த கழுதையை விற்கிறாங்க. நல்ல விலை போகுது அந்த கழுதை. அதை வித்துட்டு அதில் இருக்கக்கூடிய பணத்தை அதை எடுத்துக்கிட்டு என்ன செய்கிறாங்க, வீடு திரும்பிட்டாங்க. இதற்கிடையில் அவங்க போகும்போது எதற்காக ஒரு ஊமையாகவும் இருக்கணும், ஒரு பார்வையற்றோர் போலவும் குருடராகவும் இருக்கணும் என்று தீர்மானித்தார்கள் என்ன தெரியுமா? காது செவிடர்கள் போல் இருக்கணும் என்றால் அவர்கள் பேச்சு கேட்கக்கூடாது என்பதற்காக. கண்கள் அப்படின்னா அவங்க கூப்பிடுறாங்க, கூப்பிட்டு அவங்க என்னன்னு கேட்குறாங்க. இவர்கள் இந்த மாதிரி எங்களுடைய பண தேவைக்காக நாங்கள் கழுதையை விற்க போகிறோம் என்று சொல்ல, எதற்கு விற்க வேண்டும், இதை வைத்து தொழில் பார்க்கலாமே, வேறு ஏதாவது செய்யலாமே என்று ஆளுக்கு ஒரு யோசனையை சொல்ல இவர்கள் குழம்பி விட்டார்கள். ஆனால் முதல்ல அவங்க தேவையை முடிக்கணும் என்றால் இதை விற்றால் தான் முடிக்க வேண்டும் என்று முடிவு எடுத்தாகிவிட்டது குடும்பத்திற்குள். இப்படி பலரும் பலவிதமான ஒப்பீனியன் கொடுக்கறதுனால குழம்பு போய் இருந்ததுனால தான் ஊமையரை போடணும். அதாவது பதில் கேட்டால் நம்ம எதையும் எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடாது. யாரையும் கூப்பிட்றாங்க அப்படின்னா யாரையும் பார்க்கக்கூடாது. யாரையும் காதில் சொல்கிற பலவிதமான குழப்பம் வருது, டிஸ்ட்ராக்ஷன் வருது, ஸோ காதும் கேட்காம இருக்கும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு அவங்க போயிட்டு அவங்க காரியத்தை சாதிச்சுட்டு வந்துட்டாங்க. இது அவங்க எடுத்த முடிவு. அவங்களுக்கு இப்போ கழுதை போயிடுச்சு, ஆனால் எதிர்பார்த்த பணம் வந்துருச்சு. பிற்பாடு உள்ளது அவங்க லைஃப் என்ன, அதை அவங்க பார்த்துக்க போகிறாங்க. இந்த இடத்துல என்ன அப்படின்னா அவங்க குழப்பம் வரக்கூடிய சூழ்நிலையை விட்டு அவாய்ட் பண்ணி வந்துட்டாங்க. அதனால் இந்த ஒரு காரியத்தை அவர்களால் செய்ய முடிந்தது. ஸோ அவங்க முடிவு எடுத்தாச்சு, குழப்பம் இல்லாமல் அவங்க இந்த காரியத்தை செய்தாகிவிடுச்சு. அவ்வளோதான், அந்த வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி லைஃப்பில் நம்ம ஒவ்வொரு டெசிஷன் எடுக்கிறதுக்கும் பல விதமான ஒரு டிஸ்ட்ராக்ஷன் நம்மளுக்கு வரும். பல பேர் சொல்கிறதையும் கேட்டு பலதையும் யோசித்து ஒரு விதமான ஒரு குழப்பத்தில் போய் சரியான ஒரு முடிவே எடுத்தாலும் கூட அதை செயல்படுத்த முடியாமல் நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்ம வந்து ஒரு தடுமாற்றத்துக்கு போயிடுறோம். இன்னும் சில பேர் சில முடிவு எடுக்கிறதுனால இவங்க என்ன சொல்வாங்களோ அவங்க என்ன சொல்வாங்களோன்னு சொல்லிட்டு மற்றவர்களை பற்றியே நினைக்கக்கூடிய ஆளாகவும் சில பேரை நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல நம்மளை பற்றி கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம எடுக்கிற முடிவு ஸ்ட்ராங்காக, அதனால நம்மளுக்கும் சரி மற்றவங்களும் சரி நல்லதுதான் எடுக்க போகுதா, அப்போ குழப்பம் வேண்டாம். அவங்க என்ன சொல்கிறாங்க இவங்க என்ன சொல்கிறாங்க, 1000 பேர் 1000 ஒப்பீனியனை வைக்க தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து மற்றவர்கள் என்ன சொல்வாங்கங்கிறத முதல்ல அதை தவறு செய்கிறோம் இல்லையா, பாவமான காரியம் செய்கிறோம் இல்லையா, அதற்கு தான் யோசிக்கணும். முதல்ல அல்லாஹ்க்கு பயப்படணும், அதுக்கப்புறம் மனிதர்களின் வாய்க்கு இல்லையா. ஸோ அப்போது நல்லதாக ஒரு முடிவு எடுக்கிறோம் நல்ல விஷயத்துக்கு அப்படிங்கும் போது அந்த ஸ்ட்ராங்காக ஒரு முடிவை எடுக்கணும். நம்ம ஒரு சூழ்நிலையாவது ஸ்ட்ராங்காக முடிவு எடுக்கக்கூடிய அந்த தன்மையை வந்து நாம் வளர்த்து கொள்ளணும். போகிறோம் இல்லையா, யாரையாவது தேடி போகிறோம் இல்லையா, இந்த நபருக்கு மேலே நம்பிக்கை, இவர் வந்து சரியான முடிவு சொல்வார், இவங்க அம்மா அந்த அம்மா நல்லபடியாக முடிவு சொல்வாங்க, சரியான முடிவு சொல்வாங்க, நம்ம போகிறோம் இல்லையா, அந்த போகக்கூடிய அந்த தன்மை உள்ள மனிதரை போன்று நாம் நம்மளை வளர்த்து கொள்வது என்றைக்குமே சிறந்தது. ஏன்னா நமக்கு அப்புறம் வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு நம்மளால் வரக்கூடிய யோசனைகளை, நம்மளோட யோசனைகளை சொல்லணும் இல்லையா அவங்க கேட்கும் போது. ஸோ என்றைக்குமே நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய நபராக இருந்தால் எப்படி, ஸ்ட்ராங்கான ஒரு டெசிஷன் மேக்கிங் ஸ்கில், ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுக்கக்கூடிய அந்த தன்மையை எல்லாரும் வளர்த்துக்கணுங்க கட்டாயம். அப்புறம் கொஞ்சம் அந்த டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் இருக்கணும், குழப்பம் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம காரியம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் ஊமைகளை போன்று, கொஞ்சம் கண் தெரியாதவர்களை போன்று, காது கேட்காதவர்களை போன்று செயல்பட்டால்தான் வெற்றி அடைய முடியும். இந்த மெசேஜை நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த தலைப்பை வந்து சூஸ் பண்ணேன். இதோடு சேர்த்து இன்னும் சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இந்த பேச்சு வருது இல்லையா, அந்த பேசுறது அப்படிங்கிறது பலவிதமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ நம்ம பேசுகிறோம், நம்ம பேசும் பொழுது ஒரு 4 பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் போதோ இல்லை ஒரு தனி நபர்கிட்ட பேசும்போதோ ஒரு எதிர்மறையான எண்ணத்தில் பேசணும் அப்படின்னு சொன்னால் நம்ம எதிரில் இருக்கக்கூடிய நம்மளோட பேச்சை கேட்கக்கூடிய அந்த மனிதர்களுக்கும் அதை அப்படி நோய் மாதிரி தொற்றிக்கொள்ளுங்க. வேணா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இல்லை அந்த நெகட்டிவிட்டியாக அந்த எதிர்மறையான எண்ணத்தோடு பேசக்கூடிய மனிதர்கள் பக்கத்தில் கொஞ்சம் நேரம் உட்காந்து பாருங்களேன், அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த பயம், அந்த நெகட்டிவ் திங்கிங், எதிர்மறை எண்ணம் எல்லாம் நமக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கத்தில் வந்து நம்மளுக்கு சேரும். அதான் சொல்லுவாங்க, நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், நம்ம கேட்கக்கூடிய விஷயங்களால், நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸால் நம்மளுக்கு ஒரு இம்பேக்ட், அதனால் நமக்கு ஒரு பாதிப்பு அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது 100% வந்து உறுதி. கண்ணுக்கு எதிரே இப்போ ஒரு டப்புன்னு ஒரு ஆக்சிடெண்ட்டை பார்த்துட்டோன்னு வச்சிங்களேன், அந்த அதிர்ச்சி கொஞ்ச நாளைக்கு இருக்கும், நம்மளுக்கு இருக்கும், யாருக்கானாலும் சரி. ஸோ அதே மாதிரி தான் அந்த நெகட்டிவ் எதுக்குமே ஒரு தப்பான இப்படின்னு தப்பான முடிவுகளை பற்றியே பயப்படுற விஷயமாவே தப்பான முடிவுகளை பற்றியே, முடிவு எல்லாத்துக்கும் தப்பாக தான் முடியுங்கிற இதை பேசிக்கிட்டே இருக்கிற மனிதர்களோடு கொஞ்சம் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் அந்த எண்ணம் நமக்கும் தொத்திக்கொள்ளும். இந்த பாசிட்டிவிட்டி, நேர்மறை எண்ணம் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா, அதுதான் ரொம்ப சிறந்தது. அதுதான் நம்மளுடைய அந்த வந்து என்ன சொல்றது, அல்லாஹ்வின் மீது நம்ம நம்பிக்கை வைத்திருக்கிறோம் இல்லையா, எந்த சூழ்நிலையும் நம்மளை காப்பாற்றுவான் அப்படிங்கிறது அது பாசிட்டிவிட்டி. அப்போ கொஞ்சம் பயத்தோடு இல்லை இப்படி ஆயிடுமோ அப்படிங்கிறத இது நெகட்டிவ் திங்கிங். ஸோ நம்மளை வலுப்படுத்திக்கணும் இல்லையா, மார்க்க ரீதியாகவும் சரி பொதுவாகவும் நான் பேசுகிறேன், எந்த விஷயத்துலையும் சரி அந்த நெகட்டிவிட்டி நம்மளுக்கு வேண்டாம். இந்த பேசுறதுங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு இம்பேக்டை ஒரு மனுஷங்களுக்கு வந்து உருவாக்கும். நம்ம நல்லது பேசணும் அப்படின்னா இப்போ 4 பேருக்கு நடுவில் நம்ம உட்கார்ந்துருக்கோம், ஒரு மனிதரை பற்றி அவதூறாக இல்லாததை பேசிவிட்டால் அதை வந்து இந்த உலகம் நம்பும். ஒரு சிலர் நம்பாமல் இருப்பார்கள், புத்திசாலித்தனமாக யோசிப்பாங்க.
இருக்காது, இந்த மாதிரி இருக்காது, அந்த மாதிரி இருக்காதுன்னு. சில பேருக்கு நல்ல வாய்ஜாலம் இருக்கும், பேசக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது பொய்யையே உண்மை போல நல்லா பேசுவாங்க, இந்த ஸ்டோரிலாம் நல்லா கிரியேட் பண்ணக்கூடியது. ஸோ அந்த மாதிரி பொய்யை இல்லாததை இட்டு கட்டி பேசும் பொழுது அதை நம்பிட்டா என்ன ஆகுது? அது பாவமான காரியம். இன்னொன்று, அந்த மனிதருடைய கண்ணியமும் வந்து அந்த இடத்தில் நாசமாக்கப்படுது. ஸோ அப்படியே நம்பிடுறாங்க. அந்த பேச்சுக்கு அப்படி ஒரு வலிமை இருக்குது. இன்னொன்று, பேச்சை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ ஒரு இழப்பு நடந்த வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னு வச்சிங்களேன், அந்த இழப்பு இழந்தவர்களுடைய மனசு வந்து ரொம்ப கனமாக இருக்கும், ரொம்ப வேதனையில் இருக்கும். உயிர் இழப்பு இல்லையா, மவுத் நடக்குது. அப்புறம் இல்லை வேறு விதமான ஏதோ இழப்புகள், இல்லை வேறு ஏதோ ஒரு விதமான கஷ்டங்களில் இருக்கிறாங்க அவங்கங்கும் போது அவங்கள்ட்ட போய் கொஞ்ச நேரம் நல்ல வார்த்தைகள் ஆறுதலாக பேசும் பொழுது அவங்க கொஞ்சம் அவங்களுக்கு தெரியுதோ தெரியும், அவங்களால ஃபீல் பண்ண முடியும். யாருக்குமே கொஞ்சம் மனசு வந்து கொஞ்சம் லேசாக ஆகும். அப்போ நம்ம நல்ல காரியம் தானே செய்கிறோம். அந்த பேச்சு பார்த்தீங்களா, நல்ல விதமாக பேசும் பொழுது அது வந்து கொஞ்சம் ஒரு மனிதருடைய ஒரு கவலையை கொஞ்சமாவது அது என்ன செய்யுது அப்படின்னா குறைக்குது, குறைத்து கொடுக்குது. இன்னொன்று, யாருமே இல்லை, தனிமையில் ஒரு மனிதர் இருக்காங்க, பேசுறதுக்கு ஒருத்தருமே இல்லை, போய் அவங்க கிட்ட ஒரு சலாம் சொல்லிட்டு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஒரு விசாரணை ஒன்று விசாரிச்சு பாருங்களேன். ஒரு பெரிய கூட்டத்தில் யாரோ ஒருத்தர் தனியாகவே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போய் விசாரிங்க, சலாம் சொல்லிட்டு நல்லா இருக்கிறீங்களா, அந்த நல்லா இருக்கிறீங்களா அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய ஒரு வலிமை இருக்குதுங்க. ஸோ நம்மள்கிட்ட பேசுகிறாங்க, நம்மளை நலம் விசாரிக்கிறாங்க, அது ஒரு சந்தோஷம். எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறோம்? நான் உணர்வேன். என்ன என்கிட்ட நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு யாராவது கேட்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் அதை விரும்புவேன். அதே மாதிரி மற்றவர்களை சந்திக்கும் போது முதல்ல வந்து சலாமுக்கு பின்பாடு நல்லா இருக்கிறீங்களாங்கிறது நம்ம எல்லாரும் கேட்கறது. ஸோ அதை நான் விரும்புவேன், மற்றவர்களிடத்தில் கேட்பதையும் என்னிடத்தில் மற்றவர் கேட்கும் பொழுதும். அது ஒரு அக்கறையான வார்த்தை இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம வீடியோஸ் போடும்போது கூட நான் நலம் விசாரிப்பது, அது மாதிரி என்னை நலம் விசாரிப்பதையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லா மனிதர்களுக்கும் உள்ளதுதான். ஸோ அப்போ அந்த நல்ல வார்த்தைகளுக்காகவும் நல்ல சொல்லுக்காண்டி தான் அந்த மனசு எல்லாமே ஏங்கிட்டு இருக்குது இல்லையா? பேச்சில் பல வகையான பேச்சு இருக்குது. சில பேச்சுக்கள் சில பேரை இந்த கழுதையை விற்கப்படுபவர்கள் போல, சில பேச்சுக்கள் வந்து தடுமாற்றம் அடைய வைக்கும், குழப்பங்களை ஏற்படுத்தும். சில பேச்சுக்கள் வந்து சண்டையை கொண்டு வந்துடும். சில பேச்சுக்கள் சாதாரணமாக பேசுறது அது சாதாரணமாக புரியப்படாது, வேற விதமாக அர்த்தம் கொள்ளப்பட்டால் அந்த பேச்சையும் சண்டையில் முடியும், கொண்டு போய் முடியும். சில பேச்சுக்களால் சாதாரண சண்டைகள் வருவது உண்டு, அது அப்படி சமாதானமாகும். சில பிரச்சனைகளால் சில பேச்சுக்களால் அது மிகப்பெரிய சண்டமாகிறது, உறவுகள் போகிறது.
சில பிரச்சனைகளால் மிகப்பெரிய கலவரங்கள் ஏற்படுது. சில பேச்சுக்களால் சண்டைகள் வந்து ரொம்ப அதிகமாகி உயிரிழப்புகள் வரைக்கும் அது வந்து கொண்டு போய் விடுறது. இந்த மாதிரி பேச்சு பலவிதமான விஷயங்களுக்கு காரணமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு எதிர்மறை எண்ணமாக பேசிட்டே போகிறது பல பேரை வந்து முன்னேற வைக்காது. அதே மாதிரி பாசிட்டிவாக நேர்மறையாக பேசிட்டு வைக்கிறது ஒரு வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்த மனிதர்களை வாழ்க்கையின் ஒரு கடைசி கட்டத்தில் வாழ்வா சால்வா என்று இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கள் கிட்ட கூட ஆறுதலாகவும் ஒரு பாசிட்டிவாகவும் ஒரு நேர்மறை எண்ணத்துல பேசும் பொழுது அது அவர்களை வாழ வைக்கும். அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மீது ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வாழ்க்கையில நொந்து நூலாகி இருக்கிறவங்கள்ட்ட போயிட்டு எப்போவோ யாருக்கோ எதேதோ நடந்த நெகட்டிவான சம்பவங்களை பற்றி பேசுனா என்ன ஆகும்? அவ்வளோதான், அப்போ நம்மளுக்கும் முடிவு தான், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி என்ன வேணாலும் யோசிப்பாங்க. அதே எந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள்ட்டையும் நம்பிக்கையோடு பேசும் பொழுது அவர்களுக்கு அது நம்பிக்கை பல மடங்கு ஆகும். அது நம்ம நல்லது தானே செய்கிறோம். ஸோ அந்த மாதிரி பேச்சு வந்து பல வகையில் கொண்டு போகுது இல்லையா? பல சூழ்நிலைகளை நமக்கு சிறந்தது எது அப்படின்னா வாய்மூடி மௌனமாக இருப்பது. இதுதானே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யாரெல்லாம் அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாள் மீது நம்பிக்கை கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் பேசினால் நல்லதை பேசட்டும், இல்லை என்றால் வாய்மூடி இருக்கட்டும் அப்படின்னு. வாய்மூடி இருந்தாலே நல்லா சந்தோஷமா இருக்கலாம். ஏதோ பேசுறதுல ரொம்ப குறைத்து கொண்டு தேவையானதை பேசுறது, இல்லை ஒரு சந்தோஷமான நல்ல விஷயங்களை பேசும்போது நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லேயே சொல்கிறேன், நம்ம நல்லா இருக்கலாம், பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். ஏதாவது கண்டபடி பேசும்போது எதுலேருந்தாவது புகுந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துடும். ஸோ அந்த மாதிரி இந்த மெசேஜையும் நான் கொடுக்க விரும்பினேன். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வார்த்தை, அது ஹதீஸில் பதிவாகியிருக்கு, சரியான ஹதீஸ், நம்ம எல்லாரும் அறிந்தது தான். அதை ஒரு சின்ன நினைவூட்டலாக கொடுக்க நான் விரும்பினேன். அதே மாதிரி முடிவுகள் எடுக்கும்போதும் நம்மளுடைய லைஃபுக்கு நாம் முடிவு எடுக்கிறோம். அந்த முடிவு வந்து நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த தெளிவு நிலைக்கு தெளிவடைந்து விட்டு முடிவெடுத்து விட்டேன், ரொம்ப தெளிவாக நான் ஸ்ட்ராங்காக முடிவெடுத்து விட்டேன், இதுதான் சரின்ற ஒரு பாயிண்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் வரக்கூடாது. ஸோ ஒரு குழப்பம் அடைஞ்சு கடைசியில் என்ன சொல்கிறது, என்ன செய்ய முடியாத ஒரு நிலையில் வந்து ஏதாவது தப்பு தப்பாக செய்கிறதுக்கு போல முடிவை நாம் எடுத்தாச்சு. ஸோ அப்போ அதில் வரக்கூடிய நல்லதோ கெட்டதோ அதை நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா தைரியமாக அல்லாஹ்வின் மீது பாரத்தை போட்டு என்ன செய்யுங்க, அவன் இருக்கிறான், நம்மளை வழிநடத்தி கொடுப்பான், அவனிடத்துல தோல்வியை துவா செஞ்சு, அதாவது படைத்தவன் நம்மை காப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் முடிஞ்சதை செயல்படுங்க. நம்மெல்லாம் ஒரு அளவுக்கு தான் நம்ம முயற்சிகள் எடுக்கிறோம், செயல்படுத்தி எதையும் கொடுப்பது அவன், எதையும் தீர்மானிப்பது அவன். நம்பிக்கையோட ஒரு பாசிட்டிவிட்டியோட ஒரு நேர்மறை எண்ணத்தோட வாழ்க்கையை நம்ம கடந்தா நம்மளுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெற்றி நிச்சயம். குழப்பவாதிகளாக இருக்கும்போது நம்ம பலவிதமான கஷ்டங்களை சந்திக்க நேரிடும். குழப்பம், பலவிதமான பேச்சுக்கள் வந்து நம்மள்கிட்ட வந்து மோதும் பொழுது நமக்கு வந்து சரியான ஒரு மனநிலையில நம்மளை இருக்க வைக்காது. ஸ்டெடியாக இருக்கணும். அந்த ஸ்டெடி மைண்டு, ஸ்டெடியாக முடிவெடுக்கக்கூடிய அந்த டெசிஷன் மேக்கிங் ஸ்கில் அதை நம்ம வளர்த்து கொண்டு தான் ஆகணும். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து அதுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு வாங்க. பெரியவங்களாக இருக்கிறோம் அப்படின்னா என்ன ஸ்டேஜ்லேயும் நம்மளுக்கு தெளிவான முடிவு எடுக்க தெரியணும்.
ஸோ நாமளும் குழம்ப வேணாம், அடுத்தவர்களையும் குழப்ப வேண்டாம். அதே மாதிரி மறுபடியும் இந்த ஹதீஸ் ஒரு நினைவூட்டல், பேசினால் நல்லதே பேசணும், இல்லைன்னா வாய் மூடி இருப்பது என்றைக்குமே சிறந்தது. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நம்ம சந்திக்கலாம். நான் பேசுகிறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது, நான் கொடுக்கக்கூடிய நினைவூட்டல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது என்று நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.